சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே செய்தியாளர்கள் சந்திப்புல இது தொடர்பா என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. ஏன்னா ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை உறுதி செய்யறதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது தேவையா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து எதிர்கட்சிகள் வலியுறுத்தி வந்தோம், அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும் அப்படிங்கிற நம்ம வலியுறுத்தி வந்தோம். ஆனா பிரதமர் மோடி அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை இப்ப தற்போது அவர் ஏற்றிருக்கிறாரு. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்றுதான். ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெளிப்படைத்தன்மையோட இதற்கான நிதி, அதாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை தொடங்குவதற்கான நிதியை பிரதமர் மோடி மோடி அவர்கள் வந்துட்டு இங்க உறுதி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் இது தொடர்பாக நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன பேசியிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, பிரதமர் மோடி அவர்கள் இதுவரைக்குமே தவிர்த்து வந்த ஒரு விஷயத்திற்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இந்த திடீர் முடிவை நாங்க முற்றிலும் வரவேற்கிறோம். பதினோரு ஆண்டுகளாக அவர்கள் தவிர்த்த விஷயத்துக்கு அவங்க வந்துட்டு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இதுல மிகவும் முக்கியமான ஒன்று என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு அவங்க வந்துட்டு காலக்கெடு அப்படிங்கிறத விதிக்கணும். அதாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும், எப்போது முடியும் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையா சொல்லணும். அதை நாங்க வந்து முற்றிலும் எதிர்பார்த்து ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.